ரொம்பவே கடுமையா வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்க போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணப்பட்ட அந்த லேசர் ஜெட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது இவனை சுத்திக்கிட்டு என்ன பண்ணுது, மறுபடியும் சுட ஆரம்பிக்குதுங்க. இப்படியே சுட உடனே வெஜிடா என்ன பண்றான், அவனோட பவரை இங்க இருந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ண இந்த ரெண்டு பவரும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல வந்து மோதிக்குதுங்க. இப்படியே ரெண்டு பவரும் கிளாஷ் ஆக இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெடிப்பு வந்து இவன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்த அந்த ஷிப் இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே சுக்குநூறா உடஞ்சு போகுதுங்க. இப்படியே உடஞ்சு போக புல்மாவோட அந்த வீடு இருக்கு பாத்தீங்களா, அதுவே இந்த இடத்துல அதிர்துனா பாத்துங்களா. அந்த அளவுல ஒரு மிகப்பெரிய வெடிப்பாக எல்லாரும் பயந்துகிட்டு அங்கே இருந்து இந்த வெடிப்பு ஏற்பட்ட இடத்துக்கு வராங்க. வர உடனே நம்ம புல்மா வந்து நம்ம வெஜிடாவோட அந்த ஷிப்பை பார்த்துட்டு பயங்கரமா கண் கலங்குறான். இவ்வளவு பெரிய வெடிப்பா, வெஜிடாவுக்கு என்னாச்சு, வெஜிடா அதுல பொழைச்சிருக்க மாட்டானாங்கிற மாதிரி அந்த ஒரு நிமிஷம் அப்படியே பதறி போய் வெஜிடாவுக்காக கண்கலங்க போக உடனே நம்ம வெஜிடா என்ன பண்றான், இங்கே இருந்து பொத்துக்கிட்டு அவனோட கையை மட்டும் வெளியில வருதுங்க. வர இவன் அதை பார்த்துட்டு பயந்து போக உடனே இவன் கொஞ்சம் கொஞ்சமா எழுந்திருச்சு வராங்க. எழுந்திருச்சு வந்தவன் அவனுக்கு கொஞ்ச நேரம் சுயநினைவே இல்லைங்க. அவன் கை காலெல்லாம் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சு.